இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர் அனைவரையும் இந்த மண்டபத்தின் சார்பாக மாநாட்டு மக்களின் சார்பாக இது பொதுக்கூட்டம் அல்ல இது ஒரு மாநாடு இது பொதுக்கூட்டம் அல்ல இது ஒரு மாநாடு இங்கே கூட்டம் சென்னை சட்டமன்றத்திலே இன்று பெரிய பதட்டம் சென்னை சட்டமன்றத்திலே பெரிய பதட்டம் இங்கே கூடுகிற கூட்டம் அவருடைய ஆட்டத்தை முடிப்பதற்கான கூட்டம் இன்றைக்கு மதுராந்தத்திலே கூடி கூடியிருக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த நேரத்தில் மனம் வீசுகின்ற மலர்கள் பல இருக்கும் பல செடியில் பூத்த மனம் வீசுகின்ற மலர்கள் ஒரு மாலை போல் இறைவனிடம் சேரும் ஆக மனம் வீசுகின்ற தேசிய ஜனநாயக கூட்டம் கட்சியினுடைய தலைவர்களாக இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள் இன்றைக்கு வாரமே வாழ்த்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு இந்த மாநாட்டு பந்தலை வாரமே வாழ்த்து கொண்டிருக்கிறது சூரியன் எங்குமே இல்ல சூரியன் மறைந்து போனது மோடி அவர்கள் சென்னைக்கு வருகிறார்கள் சூரியன் மறைந்து போனது தேசிய ஜனநாயக கூட்டம் நடைபெறுகிறது சூரியன் இல்லவே இல்லை இந்த இயக்கம் மாபெரும் இயக்கம் ஜனசங்கம் காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அண்ணா அதிமுக கூட்டாளிகளின் பாட்டாளிகளில் ஒருவராக பகை இருந்தாலும் நாங்கள் பகையல்ல பந்தாளிகள் என்று சொல்ல இந்த அண்ணன் டி தினகரம் உள்ளிட்ட அனைவரையும் வருக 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 வரவேற்று அனைவரும் ஒன்றுபட்டு ஒன்றுபடுவோம் கூடுவோம் வெல்வோம் ஒருவேளை நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி ஆட்சி மாற்றம் உறுதி நூற்றுக்கு நூறு அதற்கான வேலைகளை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள் நாம் என்ன செய்ய வேண்டும் இன்றிலிருந்து இன்றிலிருந்து இந்த சமயத்திலிருந்து அனைவரும் ஒன்றுபட்டு ஒன்றுபட்டு உழைத்து நாம் வெற்றி காண வேண்டும் தேசிய ஜனநாயக ஆட்சி மலர வேண்டும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற முடியவில்லை சனாதன தர்மத்தை அழிப்போம் என்று சொல்கிறார்கள் இவர்களுக்கெல்லாம் முடிவு கெட்டுகின்ற நாளாக மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு முடிவு கெட்டுகின்ற நாளாகும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதால் நோக்கம் மக்களுக்கு மீது எந்த அக்கறையும் இல்லை மக்கள் மீது அக்கறை கொண்ட தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் தமிழகத்திற்கு தந்திருக்கிறார்கள் பதினோரு வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்திற்கு தந்திருக்கிறார்கள் இந்த பதினோரு ஆண்டு காலத்தில் பதினாலு லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு தந்த மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களுடைய புகழ் ஓங்கு ஓங்குக என்று சொல்லி